வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், பல்வேறு பொது பணிகள் மற்றும் அனைத்திற்குமான அனைத்து பணிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுதைய தலைப்புச் செய்தியாக அறுவடை விவசாயிகளுக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த காற்று சுழற்சி இருபத்தி இரண்டு நாள் தாமதமாக அல்லது ஒரு நாள் தாமதமாக இருபத்தி ரெண்டுக்கு பதில் இருபத்தி மூன்றாம் தேதியோ அல்லது இருபத்தி நாலாம் தேதியோ இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அல்லது இருபத்தி மூன்று சாரி இருபத்தி மூணு, இருபத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஏதேனும் இரண்டு நாட்களிலே, அதாவது இறுதி வாரத்திலே இரண்டு நாட்கள் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அதாவது தற்பொழுது தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய இரண்டு வலுவான புயல்கள், சூப்பர் புயல் ஒன்றும் சாதாரண புயல் ஒன்றும், இரண்டாவதாக இருக்கக்கூடிய புயலும் சூப்பர் புயலாகும். ஆகவே இப்பொழுதைய நிலைப்படி ஒரு சாதாரண புயல் ஒரு சூப்பர் புயல் இடித்துக் கொண்டு ஆஸ்திரேலியா அருகேவும் ஒரு மண்டலம் உருவாகி மூன்று நிகழ்வுகள் வட அரைக்கோளத்தில் குளிரை தென்னரைக்கோளம் நோக்கி நிலநடுக்கோட்டை தாண்டி இருக்கிற காரணத்தினாலே குளிரலை தமிழ்நாடு ஊடாக பயணிக்கிறது. உயரழுத்தமும் மேலடுக்கில் இருக்கக்கூடிய அழுத்தம் மிகுந்த காற்றை கீழே இறக்கி மூடு பனிப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே வெவ்வேறு நேரங்களில் நள்ளிரவு, அதிகாலை, காலை என்று வெவ்வேறு நேரங்களில் நாளுக்கு நாள் இடத்துக்கிடம் நகர்ந்து நகர்ந்து மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதன் அடிப்படையில் இந்த வானிலை தொடரும். பகல் நேர வெப்பநிலை அதிகபட்ச வெப்பநிலை மதியம் ரெண்டரை மணிக்கு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல முப்பத்தி ஐந்து டிகிரி எட்டி கொண்டிருக்கிற நிலையில, ஆனால் இதை தாண்டாது முப்பத்தி ஆறு டிகிரி ஓரிரு நாள் போகலாம். ஆனால் அந்த முப்பத்தி ஆறு என்பது தொண்ணூத்தி ஆறு புள்ளி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டாகவும் உடல் வெப்பமும் வெளி வெப்பமும் சமமாக இருக்கும் என்பதெல்லாம் உப உடல் உபாதைக்கு வாய்ப்பு இல்லை, அச்சப்பட வேண்டாம் பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும். ஆனால் தற்பொழுது ரெண்டு மூன்று நாட்களாக முப்பத்தி ஐந்து டிகிரி, முப்பத்தி ஐந்து புள்ளி ரெண்டு, முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து என்று ஒரு நாள் போன நேரத்தில் பல நாட்கள் ஒரு நாள் ஏறி மீண்டும் முப்பத்தி ஐந்துக்கு வந்து முப்பத்தி நாலு புள்ளி ஐந்தாக குறைந்து விட்டது. அதே போல குறைந்தபட்ச வெப்பநிலை இரவு ரெண்டரை மணிக்கு, அதிகாலை ரெண்டரை மணிக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது தற்பொழுது பதினைந்து புள்ளி ஐந்தாக இருக்கிறது. ஏற்கனவே மிக குறைந்து பதினைந்து ஆக இருந்தது, இப்பொழுது பதினைந்து புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக இருக்கிறது. ஆக இரண்டுக்கும் இடையே வேறுபாடு பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிகபட்ச வெப்பநிலைக்கும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் இது எங்கே பதிவாகிறதுனா ஈரோடு, நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்தை ஒட்டிய காவிரி கரையோரத்தை ஒட்டி பதிவாகிறது.
ரைட். அடுத்தபடியாக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு பதிமூன்று பதினாலில் நீண்ட காலத்துக்கு முன்பு சொல்லியிருந்தோம். அது காற்று சுழற்சி முன்னேற விடாமல் இருக்கிறது. இதனால மேகமூட்டம் மட்டும் மிரட்டி கொள்ளும் மிரட்டி கொண்டிருக்கும்னு அது அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் பனிரெண்டு பதிமூன்று பதினாலு மட்டும் இலங்கைக்கு, பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இலங்கைக்கும், தென் தமிழ்நாட்டிற்கு பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு மிரட்டும் மேகம் கருமேகம் சூழ்ந்து மிரட்டுமே தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. டெல்டாவிற்கும் பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலாம் தேதி மிரட்டும் வானம் மட்டும் இருக்கும். ஆக மழை வாய்ப்பில்லை. ஆனால் அடுத்த மழைப்பொழிவு இருக்கிறது. நம்ம அடுத்தது இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்லியிருந்தோம். அது இருபத்தி மூன்றாம் தேதியோ அல்லது இருபத்தி நாலாம் தேதியோ வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், தற்பொழுது தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியும் ஏற்கனவே சுமத்ரா அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து சற்று நெருக்கமாக, சற்று வடக்கு, அதாவது சற்று வடக்கே ஏறி இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த மாத இறுதி வாரத்தில் தமிழ்நாட்டிற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொண்டிருப்பவர்கள் இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் அறுவடை செய்துவிட கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக அச்சப்பட வேண்டாம். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அந்த சிஸ்டம் எப்படி ஏறி வருகிறது, இலங்கைக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல அது தூறல் சாரலை கொடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறோம். அந்த நேரத்தில் அறுவடை செய்பவர்கள் முடிந்தால் முன்கூட்டி அறுவடை செய்திடுங்கள், அல்லது அதற்கு பின் வரக்கூடிய இடைவெளியை பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அதற்கு பின் வரக்கூடிய இடைவெளி என்பது குறைந்த நாட்களாக இருக்கும். முதல்ல மழை பெய்துவிட்டால் அதற்கு பிறகு இரு மாத இறுதி நாட்களிலே மழை உலர்வு உலர்ந்து ஈரம் காய்ந்து அறுவடை செய்வதற்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறது. அதாவது முதிர்ந்த நெல் தானியங்களை இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் அறுவடை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாத இறுதி வாரத்தில் வரக்கூடிய மழை இன்னும் உறுதிப்படுத்தலை, ஆனால் வாய்ப்பு அதிகமாகி இருக்கிறது. பத்து சதவீதம் இருபது சதவீதம் முப்பது சதவீதம் என்பது இப்பொழுது ஐம்பது சதவீதத்துக்கு மேல் மழைக்கு வாய்ப்பு தெரிகிற காரணத்தினாலே அறுபது எழுபது என்று போகலாம் வாய்ப்பு. கடைசியாக நூறு சதவீதம் கூட அமைந்து விட்டால் மழை பொழிவு அறுவடைக்கு இடையூறு கொடுத்து விடும் என்பதனால அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இதனால வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து நீங்கள் விவசாயம் செய்ய வேண்டும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மாத இறுதி வாரத்தில் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து வரக்கூடிய ஒரு மழை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி மிக நெருக்கமாக ஏறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய புயல்கள் எல்லாம் விலகி போய்விடும். அடுத்த நிகழ்வு ஈர்க்கக்கூடிய நிகழ்வு, கட்டுப்படுத்தும் நிகழ்வு இருக்காது என்பதனால கட்டுப்பாட்டை மீறி அது கட்டுப்படுத்த கட்டுப்படாமல் தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படித்தான் நாம் கோடை மழையை கூட நாம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் நிகழ்வுகள் உருவாகி தமிழ்நாடு வருவதற்கு சாதகம் இருக்கிற காரணத்தினாலே இப்படித்தான் பிப்ரவரி இறுதி வாரம் போல மார்ச், ஏப்ரல், மே கூடுதல் வாய்ப்பாக அமையும். கண்டிப்பாக ஏப்ரல் மேல வலுவான நிகழ்வுக்கு சாதகம் இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆகவே கோடை மழை இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மார்ச், ஏப்ரல், மே, மார்ச்சில் கூட சேர்த்துக் கொள்ளலாம். காரணம், பிப்ரவரி மாத இறுதியே வலுவாக தெரிகிற காரணத்தினாலே மார்ச் ஏப்ரலையும் நாம் சேர்த்து, மார்ச் ஏப்ரல் மே மூன்று மாதத்தையும் சேர்த்துக் கொள்ளலாம். ஆக மழை வாய்ப்பு கோடையில் இருக்கிறது. கோடையில் மழை இருந்தாலும் வெயிலும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளும் மழை பெய்து விடாது. எல்லா பெரும்பாலான நாட்கள் வெயில் இருந்தாலும் இடையிடையே மழைக்கும் சாதகம் இருக்கிறது. பெய்யக்கூடிய மழை நிகழ்வு மழையாக வலுவாக கனமாக இருக்கும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த அறிக்கை அனைவருக்குமே ஏற்றதாக இருக்கும். உப்பள பணிகளுக்கும் இது பொருந்தும், செங்கல் சூளை பணிகளுக்கும் பொருந்தும், அதே போல அறுவடை மற்றும் விதைப்பு பூச்சி விரட்டி அடிப்பவர்களுக்கும் பொருந்தும். ஆக பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை அச்சமின்றி பூச்சி விரட்டி அடிக்கலாம். செங்கல் சூளை பணிகளுக்கு இருபத்தி ஓராம் தேதி வரை நீங்கள் தீயிடலாம், கல்லறுக்கலாம். அது உப்பு உற்பத்தியும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், இருபத்தி ரெண்டுக்கு மேல் மிரட்டும் வானிலை என்று சொல்லியிருந்தோம். அது மழையாக தெரிகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். அதேபோல விதைப்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை, கைவசம் நீர் வைத்தான் விதைக்க வேண்டும். கோடை மழை இருக்கிறது, ஆனால் மழைநீரை சேகரித்து நீங்கள் விவசாயத்தை தொடக்க வேண்டும். பரவலாக எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக மழை இருக்காது. அது பருவமழையாகவே இருந்தாலும் ஒரு மாநிலத்தில் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் ஒதுக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு செட்டிங் செட் ஆகும் பொழுதுதான் அது மழைப்பொழிவை தரும். ஆகவே கோடையில் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது, இரண்டு நிகழ்வுகள் குறைந்தபட்சம் இருக்கிறது. அந்த கோடை நிகழ்வு மழைப்பொழிவை தந்தாலும் நாட்கள் நெருங்கும் பொழுதுதான் எந்த இடத்துக்கும் மழைப்பொழிவு என்பதை தெரியும். ஆகவே எந்த நேரம் எங்கே மழை பொழித்தாலும் நீங்கள் மழைநீர் சேகரித்து விவசாயத்தை தொடக்க நீங்கள் எந்த நேரமும் கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் தொடக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்திடுங்கள். மழைநீர் சேகரிக்க எந்த நேரமும் தயாராக இருங்கள். மழைப்பொழிவு இருக்கிறது, ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து மாறுதலறிந்து பணி செய்திடுங்கள். நன்றி.